Manoj Vijaya முகத்தில் கரிய பூச போகிற ரோஹிணி, அருண் மேலே காதலில் விழுந்த சீதா, அதிர்ச்சியில் முத்து, இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முத்து மீனாவை பொறுத்தவரை அவங்களோட பிரச்சனையை சரி பண்ண முடியாத நிலையில் அல்லாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதில் மொத ஆளாக உள்ள புகுந்து அவங்களுக்கு இருக்கிற சிக்கல்களை தீர்த்துடுவாங்க. அப்படிதான் அண்ணாமலையினுடைய நண்பர் பரசுராமன் மகள் காதலித்த பிரச்சனையை சுமூகமாக்கிட்டாங்க. அந்த வகையில் பரசுராமன் அண்ணாமலையோட வீட்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அத்தோட முத்து மீனாவை உயர்த்தி பேசி, நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை முன்ன நின்று பண்ணி வைக்கணும், எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி என்னோட கௌரவத்தையும் குடும்பத்தையும் காப்பாற்றுறது முத்து அண்டு மீனா தான், இவங்களுக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பரசுராமன் பெருமைப்படுத்தி பேசிட்டாரு. ஆனால் இதை பொறுத்துக்க முடியாத விஜயா வழக்கம் போலவே மீனாவை கிண்டலடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இது எல்லாத்தையுமே கண்டுக்காத முத்து, மீனா உங்கள் பொண்ணோட கல்யாணத்தில் பூ டெக்கரேஷன் வேலை எல்லாத்தையுமே பார்த்துடுவா, என்னோட காரு சொந்தக்காரங்களையும் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வர நான் ஏற்பாடு பண்ணுறேன், பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு ரோகிணி பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பேசி முடிக்கிறாரு. அத்தோட ரவியும் நானும் என்னோட பங்குக்கு ஸ்பெஷல் ஸ்வீட் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி பரசுராமனோட மனசை குளிர வச்சுட்டாரு. ஆனால் விஜயா ஆக மொத்தத்தில் ஓசிலேயே உங்கள் பொண்ணு கல்யாணத்தையே முடிச்சு வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி பரசுராமனோட மனசையுமே காயப்படுத்தி பேசிட்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து ரோகிணியும் மனோஜும் நக்கல் அடிக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி பற்றின விஷயம் வெளியே வரும்போது தான் மனோஜ் அண்ட் விஜயாவுக்கு பெரிய ஏமாற்றமே இருக்க போகுது. இதுவரை தலையில மிளகா அரைச்ச ரோகிணி விஜயா மனோஜுக்கு கரிய பூசுற வகையில எல்லா ரகசியங்களையுமே கசாப்பு கடை மணி மூலியமா முத்து வெளிக்கொண்டு வந்துடுவாரு சீக்கிரமே. ஸோ அதுக்கான நேரமும் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்பதான் இப்போ பரசுராமனுடைய மகள் கல்யாணம் ஒரு அச்சாணையாக இருக்க போகுது. அண்ட் அடுத்ததா டிராஃபிக் போலீஸ் அருணோட வீட்டுக்கு மீனாவோட தங்கச்சி சீதா வந்துட்டு வராங்க. அப்போது அருணோட அம்மா கிட்ட சீதா அக்கறையா பேசுறாங்க. ஆனா அருணோட அம்மா சாப்பிடாம இருக்கிற பட்சத்துல ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அருணுக்கு ஏதோ பிரச்சனை, அதான் ரூம்ல போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அருணை சந்திச்சு பேசுற சீதா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அருண், என்னுடைய கெரியர்ல இது வரைக்கும் நான் எங்கேயுமே ஒரு பிளாக் மார்க் கூட வாங்கவே இல்லை, ஆனால் ஆனால் இப்போ ஒருத்தன் என்னை பழி வாங்கணும்னு சொல்லி செஞ்ச விஷயத்தினால எனக்கு மூணு நாள் சஸ்பெண்ட் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இவருக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக சீதா பேசின நிலையில ரெண்டு பேருடைய மனசுலையுமே காதல் மலரப்போகுது. இவங்களுடைய காதல் விஷயம் முத்துண்டு மீனாவுக்கு தெரிய வரப்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அது இருக்க போகுது. ஆனால் அதுக்குள்ளாரவே முத்துவுக்கும் அருணுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் மோதல்களும் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் கடந்து சீதா ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மீனாண்டு முத்து இவங்களுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சு டிராஃபிக் போலீஸ் அருணோட சுமூகமான ஒரு உறவையும் ஏற்படுத்திக்குவார். ஸோ இனிமே கண்டிப்பாக அதான் ஃபியூச்சரில் நடக்க போகுது. ஸோ அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.